உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இராமதரன் இணைகின்றார். வணக்கம் இராமதரன்.
வணக்கம் தனண்ணா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் மன்னார் காற்றாலை மின்சக்தி தொடர்பாக கடந்த வாரம் கூட நிகழ்ச்சியில் நீங்கள் நிறைய தகவல்களை தந்திருந்தீர்கள். இந்த மின்சக்தி தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் போராட்டம் நடைபெற்றது. அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதியை சந்தித்த விடயங்களை ஏற்கனவே நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். இப்பொழுது அதனுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்று கூற முடியும்?
உண்மையான அந்த மன்னாரிலே காற்றாலை மற்றும் கனிய மண் அகழ்வுக்கு எதிராக அந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இன்றைய தினம் பதிமூன்று பதினாலாவது நாளாக அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் அந்த மன்னார் பகுதி மன்னார் மாவட்டத்திலே வாழ்கின்ற பெருமெண்ணிக்கையான முஸ்லிம் மக்கள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்து அந்த போராட்டத்திலே, என்ற சுழற்சி முறையிலே தான் அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர் நேற்றைய தினம் பெருமளவான முஸ்லிம் மக்கள் அங்கே போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். அதே ஒரு மக்கள் போராட்டம் ஒரு தொடர் போராட்டமாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
நீங்கள் இந்த போராட்டம் தொடர்பாக கூறும் பொழுது அரசு தரப்பை பொறுத்த மட்டில் இது ஒரு தலையிடியை அவர்கள் எதிர்நோக்குவது போல் இருக்கின்றது. அதனால் இந்த போராட்டத்தை இடைநிறுத்துவதற்கான முயற்சி எடுக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
உண்மையில் ஏற்கனவே அந்த ஜனாதிபதியின் சந்திப்பு தொடர்பாக நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அந்த ஜனாதிபதியுடைய சந்திப்பிலே வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிவில் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் அங்கே அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த சந்திப்பிலே ஒரு மாத காலத்துக்கு இந்த விடயங்களை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாகவும், இது தொடர்பான விடயங்களை அறிந்ததற்கு பிற்பாடு, அதாவது இந்த மக்களுடைய கருத்துக்கள் கேட்டு மக்களுடைய அபிப்பிராயங்கள் பெற்றதற்கு பிற்பாடு அதன் அடிப்படையிலே அடுத்த கட்ட முடிவுகள் எடுக்கப்படும் என்பதாக ஜனாதிபதியினால் அந்த கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டது. ஆகவே அந்த அடிப்படையிலே இவர்கள் அந்த ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற அந்த கூட்டத்தினுடைய அறிக்கை மாவட்ட செயலாளர் ஊடாக அந்த போராட்ட ஏற்பாட்டாளர்கள், அந்த மன்னார் சிவில் சிட்டிசன் கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற தரப்பினருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. வழங்கப்பட்ட போது ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு இந்த விடயங்கள் ஜனாதிபதியினால் ஒரு மாதத்துக்கு இந்த விடயம் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது தானே, ஆகவே இந்த போராட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தினால் என்ன, இந்த போராட்டத்தை அவசியம் இல்லைத்தானே, ஜனாதிபதி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கின்றார், அதுக்கு செவிசாய்க்கின்ற வகையில் அப்படி ஒரு கோரிக்கை, இந்த கடிதத்தை கையளித்து விட்டு அப்படி ஒரு கோரிக்கை அவர்களுக்கு மத்தியில் வைக்கப்பட்ட போது அந்த மன்னார் சிட்டிசன் கமிட்டி சேர்ந்த பிரதிநிதி அங்கே ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். நாங்கள் இதை முடிவெடுக்க முடியாது, இது மக்கள் போராட்டம், அந்த மக்கள் போராட்டத்துக்கு நாங்கள் ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த போராட்டம் நடத்துகின்ற மக்களோடு கலந்துரையாடித்தான் நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக முடிவெடுக்க முடியும் என்ற ஒரு விடயத்தை அவர் அங்கே தெரிவித்திருந்தார். அதற்கு பின்னர் நாங்கள் அறிகின்ற போது ஒரு இறுதியான முடிவு கிடைக்கின்றவரை, இந்த காற்றாலை மற்றும் கனியமண் அகழ்வு தொடர்பான விடயத்துக்கு ஒரு இறுதியான முடிவு கிடைக்கின்ற வரை இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதென்று அந்த பகுதி பாதிக்கப்பட்ட மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே அதன் அடிப்படையிலே இந்த போராட்டத்தை கைவிடாது இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையிலே இப்போ தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது அநேகமாக அந்த அவர்களுடைய நடவடிக்கை ஜனாதிபதி குழு அமைத்து அவர்கள் ஒரு அறிக்கைகள் தயாரித்து அதிலே ஒரு அது கூட தற்காலிகமாக தான் இவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. காரணம் ஒன்றும் இதை நிறுத்தாதீர்கள், நிறுத்துவதற்கு விளையாதீர்கள், இதை ஒரு தேசிய நலன் சார்ந்து இந்த விடயம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போதே மக்களை ஏதோ ஒரு விதத்திலே இவர்கள் சமாளித்து இந்த திட்டத்தை முன்னெடுப்பதிலே அரசாங்கம் குறியாக இருக்கின்றது என்பது புலனாகின்றது. ஆகவே மக்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதுதான் இந்த விடயத்துக்கான ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும் என்பதை அவர்கள் கருதி இருக்கின்றார்கள் என்றுதான் நான் கருதுகின்றேன்.
திட்டம் முன்னெடுக்க வேண்டும் என்று நீங்கள் இப்பொழுது அரசாங்கம் திட்டவட்டமாக கூறுகின்றது என்று சொன்னால், தற்காலிகமாக இட இந்த போராட்டத்தை இடைநிறுத்துங்கள் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன?
உண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஒரு போராட்டம் என்பது ஒரு இடைநடுவே விடப்படுகின்ற போது அதனுடைய வீரியம் குறைந்துவிடும். பின்னர் மக்களை ஒருங்கிணைப்பது என்பது இவ்வாறான ஒரு, என்றால் தொடர் போராட்டமாக அதை முன்னெடுக்கின்ற போது அந்த மக்களிடையே இருக்கிற அந்த கூட்டு அந்த உணர்வு அது தொடர்பான அந்த விடயங்கள் வந்து சிதைக்கப்பட்டுவிடும். ஒரு அந்த சங்கிலி தொடர் அருகின்ற ஒரு நிலைப்பாடு தான் இவர்களாகவே இப்போ இதன் மூலமாக இப்போ இவர்கள் போராட்டத்தை இடைநிறுத்தி விட்டு போராட்டம் நடைபெறுகின்ற போது அதற்குள்ளாக புகுந்து இவர்கள் எதையுமே செய்ய செய்ய முடியாது. போராட்டத்தை இடைநிறுத்தி விட்டால் அதற்கு பின்னர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களையோ அந்த மக்கள் சார்ந்து இருக்கின்ற சமூக மட்ட அமைப்புகளையோ இவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே அணுகி அவர்களை அடுத்த கட்ட போராட்டத்திலே ஒன்றிணைய முடியாத அளவுக்கு இவர்கள் ஏதாவது ஒரு விடயங்களை செய்துவிட முடியும். அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தாங்கள் நாட்டினுடைய சகல இன மக்களுடைய விருப்பங்களை உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற அரசாங்கமாக கூறிக்கொண்டாலும் அவர்கள் இப்படியான பின்கதவு வழியான முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதை நாங்கள் ஏற்கனவே சொல்லி தையிட்டி விவகாரத்திலே நேர்மையாக செயல்படவில்லை. அந்த காணி உரிமையாளர்களை இன்றும் அவர்கள் ஒரு மூளைச்சலவை செய்கின்ற செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். பதில் காணிகளை பெறுவதற்கோ இல்லை நஷ்ட நஷ்ட ஈடுகளை பெற்றுக்கொண்டு அந்த விடயத்திலிருந்து அவர்களை சமாதானப்படுத்தி ஓரங்கட்டி விட்டால் அரசியல் ரீதியான ஆதரவு சக்திகளை அவர்கள் இலகுவாக கையாண்டு விட முடியும். சம்பந்தப்பட்டவர்களை ஒத்துவிட்டார்கள், நீங்கள் அதற்கு போராடி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக ஒரு அரசியல் ரீதியாக அவர்களை நெருக்கடிக்குள்ளாக்குகின்ற ஒரு செயல்பாட்டை தான் இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அதே போன்று இந்த மன்னார் விடயத்திலும் அவர்கள் இந்த விடயங்களை கையாளக்கூடிய ஒரு பின்னணியில் தான் அவர்கள் ஒரு அவகாசத்தை எதிர்பார்க்கின்றார்கள் நம்புகின்றேன். எந்த ஒரு போராட்டமும் என்னை பொறுத்தவரையில அஹ், நாங்கள் அது உண்ணாவிரத போராட்டமாக இருக்கட்டும், இல்லை ஒரு தொடர் போராட்டமாக இருக்கட்டும், அந்த போராடுகின்ற மக்கள்லாம் தீர்மானிக்க வேண்டும் என நாங்கள் அஹ், கருத்து கூறுகின்றோம் என்ற பேரிலே, இல்லை நீங்கள் விடக்கூடாது, ஒரு தொடர்ந்து ஒரு வருடம் போராட வேண்டும், இல்லை ரெண்டு வருடம் என்றாலும் போராட வேண்டும் என்று நாங்கள் கருத்துக்களை கூற முடியாது. என்று காணாமலாக்கப்பட்ட உறவுகள் ஆறு ஆண்டுகள் கடந்து வீதியில போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இது- இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட உறவுகள் அஹ், உயிரிழந்திருக்கின்றார்கள் அந்த போராட்டத்திலே, தங்களுக்குரிய ஒரு நீதி கிடைக்காமல். ஆகவே அப்படி அதை அவர்கள்லாம் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் தீர்மானித்து விட்டால் ஒரு போராட்டத்தை நடத்துவது, இறுதி இலக்கு கிடைக்கின்றவரை அந்த போராட்டம் நடத்துவது என்று முடிவெடுத்து விட்டால் அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது. நாங்கள் அவ்வாறான ஒரு இடைவெளியை ஏற்படுத்துவது அந்த போராட்டத்தை பலகீனப்படுத்தும் என்பதை மட்டும் நாங்கள் இந்த இடத்திலே ஆணித்தரமாக கூற முடியும். என்றால் அந்த தொடர் போராட்டத்துக்கு இருக்கின்ற அழுத்தம், கவன குவிப்பு என்பது மிக முக்கியம். இப்ப இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய போராட்டம் என்பது இன்று ஒரு ஒரு பலகீனமான ஒரு நிலைக்கு காரணம் வந்து எங்களுடைய அரசியலும் அந்த போராட்டமும் சமாந்தரமாக பயணிக்காமல் சில அரசியல் தரப்பினர் தங்களுடைய தேவைகளுக்காக அதை பயன்படுத்துவது, கூறு போடுவது, ப பிளவுபடுத்துவது என்ற நிலைப்பாடுகள், சில புலம்பெயர் தனிநபர்கள் கையாளுவது, இப்படியான பல விடயங்கள் இருக்கின்றது. ஆனால் மன்னார் விடயத்திலே வந்து அஹ், எல்லோருமே ஒருமித்து நிற்கின்றார்கள். அந்த மக்கள் அங்கே கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் இதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உணர்ந்தவர்களாக எதிர்ப்போடு நிற்கின்றார்கள். ஆகவே மக்களுக்கு சமாந்தரமாக அரசியலும் பயணிக்க வேண்டும் என்ற நிலையிலே எல்லோருமே ஒரு புள்ளியிலே நிற்கின்றார்கள். ஆகவே காலங்களை நீடிக்க விடாது இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இந்த போராட்ட வடிவம் மாற வேண்டும். சுழற்சி முறையில் எங்களை நாங்களே வருத்தி கொண்டு அந்த போராட்டத்தை முன்னெடுப்பது என்பது எல்லோருக்குமே வசதியாக போய்விடும். கால நீடிப்பு என்பது எங்களுக்குள்ளாகவே பிளவுகளை ஏற்படுத்தி, இல்லை எங்களுக்குள்ளாக பல, ஏன்னால் ஒரு தொடர் போராட்டம் என்று வருகின்ற போது அங்கே ஒரு நிதி ஆதரவு இல்லை ஒரு தார்மீக ஆதரவு என்கின்ற ஒரு நிலைப்பாடு தேவைப்படும். அந்த உதவிகளின் ஊடாகத்தான் எங்களை பிளவுபடுத்துகின்ற சூட்சுமங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரத்திலும் அதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று பல புலம்பெயர் கொடையாளர்கள் தாங்களாக முன்வந்து உதவியை செய்துவிட்டு ஒரு சில தடவைகள் தொடர்ச்சியாக உதவிகளை செய்துவிட்டு பின்னர் அவர்களை கட்டுப்படுத்த முற்படுவது, அவர்களுக்கு சில ஆலோசனைகளை கூறுவது, ஆலோசனை என்ற பேரில் அவர்களை பின்வாங்க வைப்பது, இப்படியான பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் என்பது இன்று ஒட்டுமொத்தமாகவே ஒரு சர்வதேச கவனத்தை செம்மணிக்கு நிகராக இன்று இந்த மன்னார் விடயமும் வந்து ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஆகவே இந்த நேரத்தில் எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய தாயகத்துடைய இருப்பையும் பாதுகாப்பதற்கு இந்த சுழற்சி முறை போராட்டம் என்பது அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய வசதிக்காக நாங்கள் இந்த விடயங்களை இதையுமே மாற்றியமைக்க முடியாது. இதற்கு அடுத்ததாக இந்த சுழற்சி முறை போராட்டம் என்பது ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையிலான போராட்டமாக இது மாற வேண்டும். மற்றது நீங்கள் அந்த போராட்டத்தில் இருக்கின்ற சிவில் சமூகங்கள் இதில் முக்கியமான ஒரு கவனத்தை அரசியல் தரப்புகள் எவர் வந்தாலும் அவர்களுடைய ஆதரவை பெறுவதிலே தவறில்லை. ஆனால் அவர்களையும் அந்த இடத்திலே நாங்கள் அரவணைத்து கொண்டு அவர்களை வைத்துக்கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து சொல்லுவதற்கான ஒரு தளமாக அதை நாங்கள் மாற்றுவோமாக இருந்தால் அந்த போராட்டம் பலவீனப்படுத்தப்படும்.
இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய எல்லையிலே சென்று இதற்கான போராட்டத்தையும் அழுத்தங்களையும் கொடுப்பதற்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல முடியும், சில வருடங்களுக்கு முன்னர் பருத்தித்துறை சுப்பர்மடம் பகுதியிலே இந்த பருத்தித்துறை பொன்னாலை வீதியை மறைத்து இந்த இந்திய இழுவை படகுகளை அந்த பிரச்சனைக்காக ஒரு தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டம் ஒரு உச்சநிலை அடைந்த போது அது இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை காரணமாக வைத்து நீதிமன்ற உத்தரவை பெற இந்த போராட்டத்தை இடைநிறுத்தினார்கள். அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது வடமாகாண ஆளுநர் அப்போது நான் நினைக்கிறேன் ஜீவன் தியாகராயா இருந்தார். அவரூடாக ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டது, அமைச்சரினூடாக நெருக்கடி கொடுக்கப்பட்டது. தாங்கள் இது தொடர்பாக பேசுவோம், ஒரு ஐந்து பேர் வாருங்கள் என்று. அந்த போராட்டத்தில் இருந்தவர் உறுதியாக நின்றார்கள். போராட்டம் நடப்பது இங்கே, பிரதிநிதிகளை நாங்கள் அனுப்ப முடியாது, வேண்டுமென்றால் நீங்கள் இங்கே வாருங்கள். அப்படி இங்கே அப்படி வருவதற்கு பதிலாக இன்னொரு பதில் சொல்லப்பட்டது, எங்களுக்கு தேவை பேச்சுவார்த்தை அல்ல, இந்த விடயம் எத்தனையோ காலங்கள் கடந்து விட்டது, நீங்கள் இந்திய இழுவை படகுகள் இலங்கைக்குள் வராது என்கின்ற ஒரு நிலையை சட்டபூர்வமாக்கிவிட்டு அதற்கான விடயத்தை வெளிப்படுத்துங்கள், நாங்கள் போராட்டத்தை கைவிடுகின்றோம், எங்களுக்கு தேவை இந்திய படகுகள் இங்கே வரக்கூடாது. அப்போதான் அந்த ரெண்டு பேர் இந்திய இழுவை படகுகள் மோதி வடமராட்சி கிழக்கிலே ரெண்டு பேர் உயிரிழந்த சம்பவம், அந்த அந்த உயிரிழப்பு தான் இந்த தொடர் போராட்டத்துக்கான அடிப்படையாக மாறியது. உலகளம் சொத்தழிவு என்பது இருந்து உயிரழிவாக மாறியதற்கு பிற்பாடுதான் அந்த தொடர் போராட்டம். இந்த தொடர் போராட்டம் என்பது தேசிய அரசியலிலே பிரதிபலித்து இந்திய அளவிலே உன்னிப்பாக கவனிக்கப்படுகின்ற அளவுக்கு மாறியது. இதற்கான காரணம், இப்ப நீங்க எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் விடவில்லை. அமைச்சராக இருந்த டக்ளஸ் சிவானந்தா வந்தார், விரட்டி அடிக்கப்பட்டார். பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த போராட்ட பந்தலுக்கு வந்து ஓரமாக இருந்துவிட்டு செல்கின்ற நிலைமைதான் உருவானது. யாரையுமே அங்கே பேசுவதற்கோ இல்லை அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற நிலைமை இருக்கவில்லை. அது மக்கள் போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் போராட்டம் மிக தெளிவாக முன்னெடுக்கப்பட்டது. நீங்கள் எவராக இருந்தாலும், பாராளுமன்ற உறுப்பினராக இருங்கள், அமைச்சராக இருங்கள், ஆளுநராக இருங்கள், நீங்கள் எங்கே கதைக்க வேண்டுமோ அங்கே போய் கதையுங்கள். அவர்களுடைய நோக்கம் இந்த போராட்டத்தை எப்படியாவது அணைக்க வேண்டும். பேச்சுவார்த்தை என்பது எங்களுடைய போராட்டத்தை பலவீனப்படுத்துவது. தெளிவான கோரிக்கை தானே. மன்னாரிலே காற்றாலை அமைக்கக்கூடாது, கனிய மண்ணை அகலக்கூடாது, அடிப்படை நியாயம் இருக்கின்றது. காற்றாலை அமைத்தால் எங்களுடைய இவ்வளவு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது என்பது என்று ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களால் மத்தியிலே அது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. கனிய மண் அகழ்ந்தால் மன்னார் தீவே கடலால் சூழப்பட்டு விடும் என்பது இன்று விஞ்ஞான ரீதியாக தரவுகள் ஊடாக அது நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆகவே எங்களுடைய கோரிக்கை நியாயமானது. ஆகவே இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் என்ன செய்ய முடியுமோ, அது செல்வம் அடைக்கலநாதனாக இருக்கட்டும், இல்லை கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், இல்லை வேறு எவராக இருக்கட்டும், சகலருமே நீங்க செய்ய வேண்டிய இடத்திலே போய் அதற்கான அழுத்தங்களை கொடுங்கள். மன்னாரிலே காற்றாலே அமையக்கூடாது, கனிய மண் அகலக்கூடாது. இதற்கு நீங்க என்ன செய்ய முடியுமோ அங்கே செய்யுங்கள். இதை நீங்க நிறைவேற்றி விட்டு வாருங்கள். அதற்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம் என்று. அப்படி இலக்கிலே தெளிவாக நின்று கொண்டு உறுதியான போராட்டத்தை முன்னெடுப்பதொன்றுதான் கடந்த காலங்களுடைய பட்டறிவு, நாங்கள் அந்த கடந்த நாங்கள் ஒரு உணர்ச்சி பூர்வமாக சில விடயங்களை கையாண்டு நாங்கள் மீண்டும் மீண்டும் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படியாக அல்லாமல் இந்த மன்னார் இந்த உரிமை மீட்பு போராட்டம் என்பது வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் இலக்கிலே தெளிவாகவும் உறுதியாகவும் நின்று அரசியலை அளவோடு, நாங்கள் சமையலுக்கு உப்பு அவசியம், அந்த உப்பை அளவாகத்தான் போட வேண்டும். அது ஒரு சற்று கூடிவிட்டாலும் வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு அந்த நாங்கள் தயாரித்த அவ்வளவு சிரமப்பட்டு ஆசை ஆசையாக செய்த அந்த உணவு பண்டத்தை வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு போடும். உப்பில்லாவிட்டாலும் அதை வாயிலே வைக்க முடியாது. அதே போன்றுதான் அரசியலையும் நாங்கள் அந்த சம அளவோடு கையாளக்கூடிய தலைமைத்துவ பண்பு சிவில் சமூகங்களுக்கு இருக்க வேண்டும். அது இல்லாதன் காரணமாகத்தான் பதினாறு ஆண்டுகால அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு வங்குரோத்து நிலைமையில அடைந்திருக்கின்றது. மன்னார் மாவட்டத்திலே இந்த போராட்டத்துக்கு அது வந்துவிடக்கூடாது. கடந்த கால அனுபவம் இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரமாக இருக்கட்டும், நில நில மீட்பாக இருக்கட்டும், இல்லை இன்ன பிற விடயங்களாக இருக்கட்டும், அந்த சிவில் சமூக செயல்பாடுகள் என்பது அரசியலை சரியான அளவிலே கையாளக்கூடிய ஆளுமை திறன் உள்ளவர்கள் அந்த இடத்திலே இல்லாமல் போனதன் காரணமாகத்தான் அரசியல் மேலோங்கி அந்த உணவை பயன்படுத்த முடியாமல் வீணடித்ததை போன்று தமிழ் தேசிய அரசியல் வங்குரோந்த நிலைமையிலே நிற்கின்றது. ஆகவே மன்னார் போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்துகின்ற சிவில் சமூக தரப்பினருக்கு தயவாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து அதற்காக அரசியலை நாங்கள் மற்ற ஏனைய போராட்டங்களை போன்று யாருமே வரக்கூடாது என்று அவர்களை நாங்கள் ஒரு தீண்டத்தகாதவர்களாக வெளியேற்றிவிட்டு நாங்கள் இதற்கான இலக்குகளை அடைய முடியாது. ஆகவே அவர்களுக்குரிய கௌரவத்தையும் முக்கியத்துவத்தையும் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் வந்து மிஞ்சாத அளவுக்கு அவர்களுக்குரிய கடமையும் பொறுப்பையும் உணர்த்தி அந்த பணியை அவர்கள் ஆற்றுவதற்குரிய நெருக்கடியை செய்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தினால் உண்மையிலே ஒரு மிக குறுகிய காலத்திலே இந்த மன்னார் இந்த உரிமை போராட்டத்திலே ஒரு சரியான ஒரு இலக்கை நாங்கள் அடைய முடியும் என்ற எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான், ஏன்னா நாங்கள் வெறுமனே ஒரு விமர்சன அரசியலை செய்பவர்கள் கிடையாது. நாங்கள் கடந்த கடந்து வருகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் அனுபவ பகிர்வுகளாக நாங்கள் அதை சீர்தூக்கி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் இந்த போராட்டம் சரியான இலக்கு நோக்கி நகர வேண்டுமாக இருந்தால் இந்த விடயங்களை கையாள வேண்டும். ஆகவே இந்த தொடர் போராட்ட அதை அது அந்த அவ்வாறு நான் நினைக்கின்றேன். அந்த மன்னாரிலே அப்படியான ஒரு கட்டுக்கோப்பு இருக்கின்றது அந்த போராட்ட தலைமைக்கு. இதை கண்டுதான் அரசாங்கம் அஞ்சுகின்றது. எப்படியாவது ஏதாவது ஒன்று செய்து இதை இடைநிறுத்தி விட்டால் இவர்கள் மீள ஒருங்கிணையாதபடி ஏதாவது செய்துவிட முடியும் என்றால் இப்ப இந்த அடுத்த கட்டம் என்ன செய்வார்கள்? இப்ப இந்த போராட்டத்தை நீதிமன்றம் தலையிட்டு கூட தடுத்தால் அது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இடைநிறுத்தி விட்டால் இதில் முன்னிற்பவர்கள் எல்லோருமே அடையாளப்படுத்தப்பட்டு விட்டார்கள். இவர்களுக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவுகளை பெற்றுவிட்டால் மீண்டும் அவர்களால் போராட்டத்தை ஒருங்கிணைக்க முடியாத சூழல் உருவாகும். ஆகவே அப்படியான நிலைமையை கூட இவர்கள் செல்வதற்கு தயாராக இரு இருக்கக்கூடும். அரசாங்கம் செய்யாவிட்டாலும் போலீசாரை வைத்து மன்னாருடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ற பெயரில் போலீசாரை அது சட்ட விவகாரத்திலே நாங்கள் தலையிட முடியாது என்று அரசாங்கம் தாங்கள் பின்னின்று செய்து விட்டு அவர்கள் தப்புவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இப்படியான பல விடயங்கள் இருக்கின்றது. அதற்காக இவர்கள் இப்படியான ஒரு அவகாசத்தை எதிர்பார்க்கின்றார்கள். ஆகவே நான் நினைக்கிறேன் அதை அதற்கு இடம் கொடுக்காமல் அந்த போராட்டம் தொடர்ந்து முன் முன்கொண்டு செல்லப்படுகின்றது என்பது நாங்கள் ஒரு ஒரு அது சரியான முடிவாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய நிலைப்பாடு. அதோடு இலக்கிலே தெளிவாகவும் அணுகுமுறையிலே தெளிவாகவும் அரசியலை சம அளவிலே பயன்படுத்தி இந்த போராட்டத்தை நாங்கள் முன்கொண்டு செல்வோமாக இருந்தால் அவர்கள் யாருமே இன்று மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக செல்வம் அடைக்கலநாதன் இருக்கின்றார், அவரை நிராகரிக்க முடியாது. ஆனால் அதற்காக அவர் தன்னுடைய அரசியல் முதலீட்டுக்காக இந்த போராட்டத்தை பயன்படுத்துகின்ற நிலைமையை நாங்கள் ஊக்குவிக்க முடியாது. ஆக அவரை சொல்ல விட நீங்கள் ஜனாதிபதிக்கு செல்லுங்கள், சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு செல்லுங்கள், இலங்கையில் இருக்கின்ற ராஜதந்திரிகளை சந்தியுங்கள், அங்கே சென்று மன்னார் பிரச்சனையை எடுத்துச் சொல்லுங்கள், வேண்டுமென்றால் உங்களோடு நாங்கள் ஒரு குழு வருகின்றோம், அங்கே சென்று அவர்களுக்கு இதனுடைய பாரதூரத்தன்மை எடுத்துச் சொல்கின்றோம், அதற்கான வேலையை நீங்கள் பாருங்கள் என்று அவர்களுக்குரிய கடமையை நாங்கள் உணர்த்த வேண்டும். இந்த குருச்சேத்திரத்தில் நின்று கொண்டு கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்குரிய கீத உபசாரத்திலே வந்து என்ன செய்கின்றார்? அவனுக்கு தெளிவை போட்டுகின்றார். உன்னுடைய இலக்கு இதுதான், இதைத்தான் நீ செய்ய வேண்டும் என்று. அந்த வழிகாட்டல் கிடைத்தபடியால்தான் அர்ஜுனனால் அந்த குருச்சேத்திரத்தை வெற்றி கொள்ள முடிந்தது. அதே போன்று இவர்கள் தங்களுடைய கடமைகளை மறந்து மக்களோடு மக்களாக நின்று எங்களை ஏமாற்றுவதற்கு நாங்கள் இடமளிக்காமல் அவர்களுக்கான கடமையை உணர்த்துகின்ற வகையிலும் இந்த போராட்டம் முன் இப்படியான அணுகுமுறையில இந்த போராட்டம் வெற்றி பெறுமாக இருந்தால் உண்மையில பதினாறு ஆண்டு கால எங்களுடைய அந்த கடந்த கால அனுபவத்திலே கிடைத்த பாரிய ஒரு வெற்றியாக இது இருக்கும். இது புதிய பாய்ச்சலை ஏற்படுத்தும். எங்களுடைய வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே முன்னெடுக்கப்படுகின்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கான ஒரு திருப்பு முனையாக இது அமையும் என்றால் இதை முன்னுதாரணமாக கொண்டு மற்ற விடயங்களை நாங்கள் சரியான முறையில் அணுகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் இந்த காற்றலை ஊடாக மன்னர் உரிமை மீட்பு போராட்டத்திலே தலைமை தாங்கி இருக்கின்ற சிவில் சமூகத்தினருக்கு நாங்கள் ஒரு தயவான வேண்டுகோளாக இதை நாங்கள் விடுக்கின்றோம்.
நன்றி ரமீதரன். மின் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற சர்ச்சை தொடர்பாக தற்பொழுதுள்ள நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.